Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா நாம ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை அஸ்ட்ராலஜி வழியா பார்த்திருக்கோம். ஆனா இந்த பதிவுல டரட் கார்டு ரீடிங் வச்சு இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான பொது பலனும் முருகன் மெசேஜையும் சொல்றதுக்காக நம்ம கூட இன்னைக்கு tarot card reader and spiritual ஹீலருமான Sara அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வாங்க பார்க்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. மகர ராசிக்கு பொது பலன் எப்படி இருக்கு?
ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகரத்துக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து மன ரீதியாக ஒரு பாதிப்புகள் இருக்குது. அதாவது ரிலேஷன்ஷிப்பில் இல்லை உணர்வுகள் சார்ந்த விஷயங்களில் ஒரு பாதிப்புகள் இருக்குது. ஒரு ஃபெயிலியர்ஸ் இல்லை இழப்புகளினுடைய வலி பாதிப்புகள் இருக்குன்னா அதுலேருந்துலாம் மூவ் ஆன் பண்ணணும். ஸோ சில பேருக்கு அதுலேருந்து மூவ் ஆன் பண்ணணும் ஆசைகள் இருக்கும், ஆனால் எப்படி பண்ணணும் அந்த மாதிரி விஷயம் தெரியாமல் இருக்கும், இல்லை அதிலே வந்து மூழ்கி போயிருப்பாங்க. பட் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஒரு மெசேஜ் கைடன்ஸ் என்னென்னா, வேலையில் ஃபோக்கஸ் பண்ணணும், வேலையில் ஹார்ட் ஒர்க் எஃபர்ட் போடணும். ஸோ அவங்க வேலையில் ஹார்ட் ஒர்க் எஃபர்ட் மட்டும் போடாமல் மேற்கொண்டு அதில் அடிஷ்னலாக ஸ்கில்ஸ் வந்து டெவலப் பண்ணணும். ஸோ பை பெஸ்ட் எக்ஸ்பர்ட்டாக போகிறதுக்கும், அந்த ப்ரொஃபஷனை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கும், ஒரு ப்ரொமோஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் நோக்கி போகிறதுக்கும் அவங்களோட வேலையில் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், அந்த ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ இந்த விஷயங்களை பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்காக மன ரீதியான விஷயங்கள்லேருந்து வெளியேடுவாங்க. அவங்களுக்கே தெரியாமல் அதில் மூவ் ஆன் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க யோசிச்சா கூட அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. அது அந்த தாட் வந்தால் கூட அவங்களே வந்து அதுலேருந்து டைவர்ட் ஆகி போயிடுவாங்க. ஸோ இதையே நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியான ப்ராசஸ் இவங்க இந்த ஆகஸ்ட் மாதம் எடுத்தாங்கன்னா நிச்சயமாக ரொம்ப நாள் இருக்கக்கூடிய அந்த மன வலி, வேதனை, அந்த இழப்புகளுடைய அந்த வலி, இதெல்லாம் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வுக்கு வந்து வரும். ஸோ அதுலேருந்து மூவ் ஆன் ஆவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது.
மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரத்திற்கு முருகர் கடவுள் என்ன சொல்ல போறார்?
ஸோ மகர ராசி உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் வீடு. என்னதான் நம்ம முருகர் கோவிலில் போயிட்டு இங்கே இருக்கிற முருகர் கோவிலில் வழிபட்டாலும் மலை சார்ந்த இடங்கள்ல இருக்க முருகர் கோவிலை வழிபடும் போது அதனுடைய ஒரு ஃபீலே வேற மாதிரி இருக்கும், அதனுடைய வைப்ரேஷன் எல்லாம் பவரே வேற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இவங்க இவங்களுக்கு நியர்பையில் இருக்கக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய முருகர் கோவில் போயிட்டு அவங்க இந்த மாதம் முழுக்க வழிபடணும். ஸோ முடிஞ்சால் இந்த மாதம் வந்து குறிஞ்சி ஆண்டவர், கொடைக்கானல் பக்கத்தில் இருக்க குறிஞ்சி ஆண்டவரை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதும் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம் நட்சத்திரத்திற்கு முருகர் கடவுள் என்ன சொல்ல போறார்?
ஸோ மகர ராசி திருவோண நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ்.
ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இந்த மாதம் வந்து திருச்செந்தூர் முருகரை வந்து இவங்க பிடிச்சிக்கணும். திருச்செந்தூர் முருகரை வந்து டைரெக்டாக போய் தரிசனம் பண்ணாலும் சரி, இல்லை வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து வழிபாடு செஞ்சாலும் சரி, ஆனால் கடலுக்கு அவங்க பக்கத்தில் இருக்கிற கடலுக்கு போயிட்டு திருச்செந்தூர் முருகரை மனசில் நினச்சி முடிஞ்சால் திருச்செந்தூருக்கே போயிட்டு அங்கே இருக்கிற கடலில், அதுவும் எஸ்பெஷலி பௌர்ணமி அப்போது வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்போது கடலில் நல்லா மூழ்கி நீராடும் போது அவங்க மனசில் இருக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய பிணி அண்ட் வந்து நெகட்டிவ் வைப்ஸ் ஃபோர்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகிடும். அண்ட் அவங்களுக்குள்ள ஒரு புதிய வாழ்க்கை கிடைச்ச மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும். அதனால் அவங்க நிறைய புதிய விஷ புதிய விதமான காரியங்கள்லையும் ஈடுபடுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் இந்த மாதம் அவங்க திருச்செந்தூர் முருகரை நினச்சி செய்யணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரத்துக்கு முருகர் கடவுள் என்ன சொல்ல போறாரு?
ஸோ மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, இங்கே மட்டும்தான் முருகர் வந்து நம்ம சிறப்பாக வந்து கொண்டாடுறோம் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அது கிடையாது. நான் வந்து வேற ஒரு கண்டம் விட்டு கண்டம் போனாலும் இல்லை வேற ஒரு நாட்டில் இருந்தாலும் என்னை அங்கேயும் சிறப்பாக கொண்டாடுவாங்க அப்படின்றதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் தான் மலேசிய முருகர். ஸோ அப்போது இவங்க எங்கே எந்த ஊர் எந்த நாடுக்கு எவ்வளோ தூரம் போனாலும் முருகருடைய கண் பார்வையில் அவங்க இருந்துட்டு தான் இருப்பாங்க. முருகரும் இவங்க எங்கே போனாலும் முருகரை அவங்க வழிபடணும். முருகரை வந்து அவங்க வந்து கெட்டிமாக பிடிச்சி அவங்க ஒரு கைட் மாதிரி கை பிடிச்சி போகணும். ஸோ அந்த ஏன்னா இவங்களுக்கு எங்கே போனாலும் யாருடைய சப்போர்ட் இருக்குதோ இல்லையோ முருகருடைய சப்போர்ட் எப்பவுமே இருக்கும். ஸோ இந்த மாதம் அப்போது எங்கே போனாலும் தொடர்ந்து தவறாது அதை மறக்காமல் முருகர் வழிபாடை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி செய்யும் போது ஏதாவது ஒரு வகையில் முருகர் அவங்களுக்கு காட்சி கொடுப்பாரு அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
நேயர்களே, உங்க ராசிக்கான பொது பலன்களையும் முருகர் வழிகாட்டுதல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த மனநிறைவோட ஓம் சுப்பிரமணியா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களையும் ஃபீட்பேக்கையும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.